பெருமையா சொல்லுவேன். எங்க கண்ணகி நகர் மக்களையும் பெருமையா சொல்ல சொல்லுவேன். நான் யாருன்னா கண்ணகி நகர் ஆளு அப்படின்னு சொல்ல சொல்லுவேன்.
முதல
கண்ணகி நகர்னா எல்லாருமே கண்ணகி நகரை வெளியே போய் வேலை கேட்கறது கூட அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்ப எனக்கு நான் கவர்மெண்ட் ஜாப் போக போறேன். இப்ப நான் கண்ணகி நகர்னாலே கிரைம் அப்படின்னு தான் சொல்லி பழகிட்டு இருந்தாங்க. ஆனா கண்ணகி நகர்ல எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்ப கண்ணகி நகர்ல எல்லா ஸ்போர்ட்ஸும் எல்லா திறமையான ஆட்களும் இருக்காங்க. ஆனா இங்க கொஞ்சம் போதிய வசதிகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இப்ப தமிழ்நாடு அரசு இத நம் என்னோட வெற்றியை எல்லாரோட வெற்றியுமா எடுத்து இதெல்லாம் இன்னும் எங்க கண்ணகி நகருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்களை மாதிரி நிறைய எங்க டீம்ல இருந்து மட்டுமே பதினோரு பேருக்கு மேல இந்த வருஷத்துல மட்டுமே நேஷனல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் கிரவுண்ட் தான் மேட் இருக்கு. அந்த அதுவும் மண்ணு மேட்டு தான், மண்ணு கிரவுண்டு தான். எங்களுக்கு மேட் மேட்டே இல்லை. அதனால இப்ப மேட்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க கோச் தான் ஃபுல் எஃபோர்ட் போட்டு எங்க தரன் சார் கிட்ட பேசி நிறைய புஷ் பண்ணி எங்களை இந்த இந்தியாவுக்காக விளையாட வச்சிருக்காங்க.
நாடு முழு
சார் ஃபர்ஸ்ட் ஏன் அடமொழியா வர ஆரம்பிச்சதுன்னா கண்ணகி நகர்னாலே கிரைம் அப்படின்னு தான் சொல்லி பழகிட்டு இருந்தாங்க. ஆனா கண்ணகி நகர்ல எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்ப இன்டர்நேஷனல் விளையாடுறோம். ஏன் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இங்க இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சரியான கோச்சிங் இல்லை, சரியான கிரவுண்ட் இல்லை, அவங்களுக்கு நிறைய பற்றாக்குறையினால அவங்களால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு அளவுக்கு மேல அவங்களால மூவ் பண்ண முடியல. ஆனா இப்ப எங்க கோச் மாதிரி ராஜு சார் மாதிரி நிறைய எங்க இளைஞர்கள் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அவங்களால நிச்சயமா கண்ணகி நகர்னா எல்லாருமே கண்ணகி நகரை வெளியே போய் வேலை கேட்கறது கூட அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்ப எனக்கு நான் கவர்மெண்ட் ஜாப் போக போறேன். இப்ப நான் பெருமையா சொல்லுவேன். எங்க கண்ணகி நகர் மக்களையும் பெருமையா சொல்ல சொல்லுவேன். நான் யாருன்னா கண்ணகி நகர் ஆளு அப்படின்னு சொல்ல சொல்லுவேன்.
முதல.